ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவனாலே எல்லாம் கூடும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, சில காரியங்கள் நம்மால் முடியாததினாலேயே இது அவ்வளவுதான், இது இனிமேல் நடக்காது என்று சிந்திக்க வேண்டாம். மனுஷ சிந்தனைக்கும் மனுஷனுடைய பலத்திற்கும் அப்பாற்பட்ட எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்ய வல்லமையுள்ளவர். அதைத்தான் இயேசு இங்கே சொல்லும் பொழுது, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனால எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறீர்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவரால் எல்லாம் கூடும். நீங்கள் முடியாது என்று நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் முடிய பண்ண அவரால் முடியும். நீங்கள் இந்த காலை வேளையிலே முதல்ல உங்கள் காரியங்களை ஆண்டவர் பாதத்திலே வைத்துவிட்டு, ஆண்டவரே இது உம்மால் கூடும், இது என்னால் கூடாதது, உம்மால் இது நிச்சயம் முடியும் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நான் அர்ப்பணிக்கிறேன் என்று அவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். நிச்சயம் ஆண்டவர் செய்வார். அவர் காட்டுகிற பாதை புதிதாக இருக்கும். அவர் நடத்தி செல்லுகிற விதம் உங்கள் சிந்தனை அறியாததாக இருக்கும். அவரால் எல்லாம் கூடும். செங்கடலுக்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கி போய் நின்ற வேளையில மோசே இப்படி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். எப்படி யுத்தம் பண்ண போகிறார், என்ன நடக்க போகிறது, அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நாங்கள் சும்மா இருக்க வேண்டுமாம், ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாராம், எப்படி நடக்கும்? ஆண்டவர் செய்தார். மோசே கையிலுள்ள கோலை கொண்டு செங்கடலை இரண்டாக பிளந்தார். அவர்கள் அறியாத பாதையில் அவர்கள் நடந்து போனார்கள். வெட்டாந்தரையில் நடந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த எதிராளிகள் அதே கடலுக்குள்ளாக அமிழ்ந்து போனார்கள். ஆண்டவர் செய்வார். சில வேளைகளில் நாம் சிந்திப்பது போல அவர் சிந்திக்க மாட்டார். நாம் நினைப்பது போல அவர் செயல்பட மாட்டார். 38 வருஷமாய் ஒரு வியாதிக்காரன் இருந்தானாம். அவன் ஒரே இடத்துல படுத்து கிடக்கிறான்.
அவன் சொல்லுகிறான், ஆண்டவர் அவனை பார்த்து கேட்டாராம், ஆண்டவர் அவனிடத்துல நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டபோது அவன் சொல்லுகிறான், இங்கே ஒரு குளம் இருக்கிறது, அந்த குளத்தில் தேவதூதன் வந்து கலக்கும்போது யார் முதலில் இறங்கினாலும் அவர்கள் சுகமாகி விடுவார்கள், என்னை கொண்டு போய் விடுகிறதற்கும் ஒருவரும் இல்லை, என்னாலும் அந்த இடத்திற்கு போக முடியவில்லை என்று சொல்லுகிறான். அவன் நினைத்திருக்கிறான், இந்த குளத்தில் இறங்கினால்தான் நமக்கு விடுதலை என்று. இல்லை, ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். அந்த நிமிடமே அவன் சுகமானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷரால் கூடாதது தேவனாலே கூடும். 5 அப்பம் 2 மீன், திரளான ஜனங்கள். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களே அவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள். சீஷர்கள் ஆண்டவருக்கு திரும்ப சொல்லுகிறார்கள், இத்தனை ஜனங்களுக்கு இந்த 5 அப்பமும் 2 மீனும் எம்மாத்திரம்? ஆண்டவர் அந்த 5 அப்பத்தையும் அந்த 2 மீனையும் என்னிடத்தில் கொண்டு வார்கள் என்று சொல்லி அதை ஆசீர்வதிக்கிறார். அதே 5 அப்பத்தையும் 2 மீனையும் 5000 பேருக்கு மேலாக திருப்தியாக ஆகாரம் கொடுத்து மீதம் 12 கூடை எடுக்கும்படி செய்தாராம். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். அந்த காலை வேளையில இந்த உதாரணங்களை நான் ஏன் சொன்னேன் தெரியுமா? சில காரியங்கள் உங்கள் தலைக்கு மேலே போய்விட்டது, மிஞ்சி விட்டது, ஒன்று முடியாது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களால் முடியாததுதான், ஆனால் தேவனால் இது முடியாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும். இந்த நம்பிக்கையோடு, இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். முடிந்து போனதையும் மீண்டும் துவக்குகிறவர் உங்களோடு இருக்கிறார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, தேவனால எல்லாம் கூடும் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளை உம்முடைய பிள்ளைகள் துவக்க உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில எந்த காரியம் முடிந்து போனது என்று நினைத்திருந்தாலும் அந்த காரியத்திலே ஜெயத்தை கொடுக்கிறவர் தங்களோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பரில் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவனாலே எல்லாம் கூடும். ஆமேன்.